Thakkolam என்ற என்ற ஊர் மிகவும் தமிழ்நாட்டு வரலாற்றில் முக்கியமான ஒரு ஊர், மிக முக்கியமான போர் நடந்த ஒரு இடம். Thakkolam என்றால் தாம்பூலம், வாசனை திரவியம் என்ற பொருள்கள்லாம் இதுக்கு உண்டு. ஸோ இந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, வரலாற்று திருப்புமுனையாக அமைந்த ஒரு போர் நடந்த ஊர் இந்த ஊர். அந்த போரை பற்றி இப்போ நாம் வந்து விளக்கமாக நாம் வந்து இப்போ பேசுவோம். சோழர் வரலாற்றில் முக்கியமான ஒரு ஊர், முக்கியமான இது ஒரு போர். சோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டின் நடுவில் ஏறத்தாழ ஒரு எண்ணூற்றி ஐம்பது ஏடி பக்கத்தில் வந்து அவங்கெல்லாம் சோழ நாட்டில் சோழ அரசை மீண்டும் நியமிக்கிறாங்க. அந்த அரசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன். விஜயாலய சோழனுக்கு பிறகு அவனுடைய பையன் முதலாம் ஆதித்த சோழன். இந்த ஆதித்த சோழன் வந்து சோழ நாடு முழுவதையும் கைப்பற்றுவதற்கு பல்லவர்கள் உதவி உதவி பண்ணுறாங்க. அபராஜிதன், பல்லவன் அப்படின்றவெல்லாம் அந்த உதவியோட பாண்டியனை தோற்கடிச்சிட்டு சோழ நாடு முழுவதும் முதலாம் ஆதித்த சோழன் வந்து நாட்டை பிடிச்சி அவன் ஆட்சி பண்ணுறான். கடைசியில் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ஆதித்த சோழன் அந்த பல்லவ நாட்டு மீதும் போர் தொடுத்து தனக்கு உதவி செய்த அபராஜிதனையும் கொன்றுவிட்டு தொண்டை நாடு அவனோட முழுவதும் சோழ நாட்டோடு இணைத்து கொண்டான். யார்? முதலாம் ராஜா முதலாம் ஆதித்த சோழன். ஆதித்த சோழனுடைய மகன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வர்றது ஒரு தொள்ளாயிரத்தி ஏழில் ஆட்சிக்கு வர்றது முதலாம் பராந்தக சோழன். இந்த முதலாம் பராந்தக சோழன் மிகப்பெரிய ஒரு வெற்றி வீரன். அவனுடைய காலத்தில் வந்து சோழ நாடு, தொண்டை நாடு, அப்புறம் வந்து அந்த கொங்கு நாடு, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு தெலுங்கு சோழர்களுடைய நாடு, அந்த பகுதிகள் அத்தனையுமே அவனுடைய ஆட்சியின்கள் இருக்குது. பாண்டி நாடு மட்டும் இல்லை, நடுவில் சேர நாடும் இல்லை. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு ஆட்சி அமைக்கும் போது வடக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பகைவர்கள் இருக்காங்க. மேலை சாளுக்கியர், கீழே சாளுக்கியர், ராஷ்டிரகூடர், கங்கர், இந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய நிறைய வந்து இப்போ பகைவர்கள் இருக்காங்க. எந்த நேரம் வேணால் அவங்க வந்து வந்து படையெடுத்து வந்து தொண்டை மண்டலத்தை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழலில் இருக்குது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், முதலாம் பராந்தக சோழன் தன்னுடைய மகன்கள் நாலு பேர் நாலு பேர் வந்து முதல் பண்ணை பையன் யார் அப்படின்னா ராஜாதித்தன், அப்புறம் வந்து உத்தமசீலி, கண்டராதித்தன், அரிஞ்சயன் அப்படின்னு நாலு பேர். இந்த நாலு பேரில் முதல் இளவரசன் யாருன்னு ராஜாதித்தன். ராஜாதித்தன் அந்த இளவரசனை வந்து என்ன பண்ணான், அவன் தான் வந்து பட்டத்து இளவரசன் இளவரசன் அவன் தான். அவனுக்கு வந்து தொண்டை மண்டலத்தை ஒரு பாடி வீடு அமைத்து கொடுத்து வீரர்களோடு கூடி இங்கே வந்து ஒரு பாடி வீடு அமைச்சு கொடுத்து தொண்டை மண்டலத்தில் அவன் வந்து அவனுடைய படை தங்கியிருக்கு. ஏன்னா எதிரிகள்கிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றுவதற்காக தங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த முதலாம் பராந்தக சோழன் இருக்கான் பாருங்க, அவனுடைய மனைவி பேர் என்னென்னா கோகிலா நடிகள். மனைவின்னா அவன் தான் பட்டத்து ராணி. இந்த கோகிலா நடிகள் கோகிலா நடிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சேர நாட்டு இளவரசி. அந்த சேரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேர மன்னன். அந்த சேர மன்னனும் முதலாம் ஆதித்த சோழன் இருக்கான் பாருங்க, பராந்தகனுடைய அப்பா. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. தில்லை ஸ்தானத்தில் கூட ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கோதை ரவி அப்படின்ற ஒரு மன்னனும் முதலாம் ஆதித்த சோழனும் ஒன்றா இருப்பாங்க, என்ன இருக்கிற மாதிரி கல்வெட்டு தில்லை ஸ்தானத்தில் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு சேரனும் சோழனும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அதனால் வந்து அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய பையனுக்கு அந்த கோதை ரவியோட அந்த தன்னை பொண்ணை வந்து தன்னுடைய பையனுக்கு வந்து அவன் கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். அவங்க தான் கோகிலா நடிகர். அந்த சேர மன்னன் தான் தன்னுடைய படைத்தலைவனை வந்து பார்த்திங்கன்னா விக்கி அண்ணன் அப்படின்ற ஒரு படைத்தலைவனை சோழனுக்காக அனுப்புவான். அந்த விக்கி அண்ணன் தான் படையோடு போய் கொங்கு நாட்டை வென்று சோழனுக்காக கொடுக்குறான். அப்போ அந்த அந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்த அந்த விக்கி அண்ணனுக்கு சோழன் வந்து என்ன பண்ணுறான், செம்பியன் தமிழவேள் அப்படின்ற ஒரு பட்டம்லாம் கொடுத்து அவனுக்கு நிறைய பெரிய அந்தஸ்தெல்லாம் கொடுக்குறான். அந்த மாதிரி கல்வெட்டுகள்லாம் வந்து நமக்கு டைம் மாட்டே இருக்குது. அப்போ இந்த சேர மன்னனுடைய மகள் தான் வந்து கோகிலா நடிகள். அப்போ இந்த கோகிலா நடிகள் அப்படின்ற அந்த இளவரசியை தன்னுடைய மூத்த மகன் முதலாம் பராந்தக சோழனுக்கு முதலாம் ஆதித்த சோழன் வந்து என்ன பண்ணுறான், கல்யாணம் பண்ணி வைக்கிறான். ஸோ அந்த அந்த கோகிலா நடிகளுக்கும் முதலாம் பராந்தக சோழனுக்கும் பிறந்த பையன் முதல் பையன் தான் வந்து ராஜாதித்தன். அவன் தான் முதலாம் பராந்தக சோழனுடைய முதல் பையன். ராஜாதித்தனுக்கு பிறகு இன்னும் மூணு பையங்க இருக்காங்க. ஒருத்தன் வந்து உத்தமசீலி, ரெண்டாவது கண்டராதித்தன், மூணாவது வந்து அரிஞ்சயன். இந்த மூன்று இந்த நாலு பையங்களும் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கில் வடக்கு பக்கத்துலேருந்து இப்போ பெரிய ஒரு பகை, ஒரு அச்சம் இருக்குது இவங்க பகைவர்கள்ட்ட. அந்த அச்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மேலை சாளுக்கியர், கீழே சாளுக்கியர், கங்கர்கள், ராஷ்டிரகூடா, இந்த மாதிரி அரசர்கள்லாம் வந்து எப்போ வந்து தொண்டை மண்டலத்தை பிடிக்கலான்றதுக்காக அவங்க வந்து ரொம்ப எல்லாமே பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தொண்டை மண்டலம் பார்டர் எல்லையில் இருக்குது. அப்போது வந்து இவங்க சோழர்களுடைய ஆட்சியில் வந்து இப்போ சோழ நாடு மட்டும் இல்லை, தொண்டை மண்டலம் இருக்குது, கங்க நாடு இருக்குது, இப்போ சோழ கொங்கு நாடு இருக்குது, தொண்டை மண்டலம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு சோழர்கள் அவங்களும் வந்து இவனுடைய ஆட்சியின்களை இருக்குது. அப்போ இந்த பகுதியில் வந்து சோழ தம் சோழர்கள் வசம் இல்லாத ஒரு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டி நாடும் சேர நாடும் தான் இவங்களுடைய பக்கத்தில் இல்லை. அப்போ இந்த ரெண்டு பக்கம் இந்த ரெண்டு நாட்டையும் ஜெயிக்கிறதுக்கு சோழருடைய அந்த அந்த ஆட்சியில் அந்த கவர்னர் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பெரும் முயற்சி வேறு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மாதிரி இந்த மாதிரி சமயத்தில் வந்து இவன் த முதலாம் பராந்தக சோழன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் மகன் ராஜாதித்தனை வந்து ஒரு இளவரசு பட்டம் கட்டி அவனை வந்து தொண்டை மண்டலத்தில் ஒரு பெரிய படை வீடு அமைத்து அங்கே போய் உட்கார வைக்கிறான். ஏன்னா நார்த்துலேருந்து எப்போ வேணால் ப படைகள் வரும் தொண்டை மண்டலத்தை தாக்குவதற்கு. படைகள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்காக வந்து பெரிய படையோடு வந்து என்ன பண்ணியிருக்கான் ராஜாதித்தன் ராஜாதித்தன் ஒரு ஊரில் வந்து தங்குறான், தங்கியிருக்கான். அந்த ஊருக்கு பேர் வந்து மௌலி கிராமம் அப்படின்னு பேர், மௌலி கிராமம் அப்படின்ற பேர். அந்த ஊரில் படைகள் தங்கியிருக்கும் போது படை வீரர்கள் சும்மா இருப்பாங்களா எல்லாரும்? அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய ராஜாதித்தேஸ்வரம்னு ஒரு கோயிலெலாம் கட்டி அதுக்கு நிறைய தானம்லாம் கொடுத்து அந்த இடத்துல பெரிய கோயிலே கட்டிட்டாங்க. சரி, அப்போ இந்த முதலாம் ராஜாதித்தனுக்கு ஒரு பெரிய கமாண்டர் இன் சீஃப் இருக்கான், அவனுடைய படைத்தலைவன் ஒருத்தர் இருக்கான். அவன் யார் தெரியுமா? அவன் பேர் தான் வெள்ளங்குமரன் அப்படின்ற பேர். இந்த வெள்ளங்குமரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா, அதே சேர நாட்டை சேர்ந்தவன். அந்த வெள்ளங்குமரன் சேர நாட்டில் உள்ள அந்த சேர நாட்டில் ஒரு மிகப்பெரிய தலைவனாக இருக்கிறார். அவனுடைய அப்பா ராஜசேகர் அப்படின்றவர். அதுவும் அந்த ராஜசேகர் அப்படின்றவருடைய மகன் தான் வந்து இந்த வெள்ளங்குமரன். இந்த வெள்ளங்குமரன் கல்வியில் சிறந்தவன், நேர்மையில் சிறந்தவன், படைகளில் படைக்கலம் பயன்படுத்துவதில் சிறந்தவன், அப்படி மிக பிறந்த சிறந்த ஒரு வீரன் அவன். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, சோழ நாட்டோட அவங்களுக்கு வந்து நிறைய உறவுகள் இருக்குது. அப்போ சோழ நாட்டு சோழ இளவரசி தன்னுடைய சோழ இளவரசனுக்கு தன்னுடைய நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ற போது சோழ நாட்டோட இவங்களுக்கு நிறைய நெருக்கம் ஏற்படுது. அந்த நெருக்கத்தில் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சேர நாட்டு வீரர்கள் சோழ நாட்டுக்கு வந்து சோழ நாட்டு படையில வந்து சேர்ந்துக்கிறாங்க.
அப்படி வெள்ளங்குமரன் வரான். வெள்ளங்குமரன் சோழ நாட்டுக்கு வந்து அவன் வந்து இங்கே வந்து எல்லாரோடும் பழகினும் போது முதல்ல இவங்க இருக்காங்க பாருங்க, முதலாம் ராஜாதித்தன் இளவரசன், இளவரசனோடு ரொம்ப பழக்கமாக்கி இளவரசனுக்கு கைட் அண்ட் ஃபிலாசபர் மாதிரி அவனுக்கு அவன் தான் முக்கியமான எல்லா இடத்துலையும் அவன் வழி நடத்துறது, அவனுக்கு தத்துவார்த்த உதவியாக அவன் இருக்கிறான், ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிறான், படைத்தலைவனாக இருக்கிறான். இப்படி எல்லாமாக அந்த முதலாம் ஆதித்தன் என்ற ராஜா ராஜாதித்தன், அவன் பேர் ராஜா ராஜாதித்தன் அப்படின்னு வச்சுக்கோங்க, முதலாம் ராஜாதித்தன். அந்த ராஜாதித்தனுக்கு வந்து அத்தனையிலையும் வந்து இவங்க வந்து இவன் வந்து அவ்வளோ க்ளோஸாக இருக்கும்போது அவன் என்ன பண்ணான், அவனுக்கு ராஜா ராஜாதித்தனுடைய படை, இப்போ இளவரசனுக்கு தனியாக ஒரு படை இருக்குது. அந்த படைக்கு கமாண்டர் இன் சீஃப் அப்படின்னா யார், தலை முக்கியமான தளபதி, போர் தளபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளங்குமரன். அப்போ இந்த வெள்ளங்குமரனோட தான் போய் அந்த மௌலி கிராமத்தில் போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, தொண்டை மண்டலத்தில் வந்து அது வந்து இன்றைக்கி இருக்கிற வந்து மௌலி கிராமம் அந்த ஊர் பேர். அதனால் வந்து அந்த கிராமத்தில் போய் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ வெள்ளங்குமரன் அங்கே இருக்கிறான். இப்போ எல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கும்போது பெரிய கோயிலெலாம் கட்டுறாங்க, வீரர்கள்லாம் சேர்ந்து ராஜாதித்தேஸ்வரம்னு சொல்லிட்டு அது விளக்கரிக்கிறதுக்கு தானம் ஏகப்பட்ட தானங்கள்லாம் கொடுத்துட்டு அவங்க அங்கேயே அங்கே இருக்காங்க. அப்புறம் வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை அந்த போருக்காக தான் அவங்க போய் உட்காந்துருக்காங்க. அவங்க அங்கேருந்து வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராஷ்டிரகூடா கிங் மன்னர்கள் வந்து மூன்றாம் கிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். இந்த மூன்றாம் கிருஷ்ணன் படையெடுத்து வரான். அப்போ இதுக்கடையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் கிருஷ்ணனுக்கும் ஆதித்த சோழன் இருக்கான் பாருங்க, ஆதித்த சோழன் ரெண்டு அந்த முதலாம் பராந்தகனுடைய அப்பா ராஜாதித்தன், அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு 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 உறவு இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் கிருஷ்ணனுடைய மகள், அந்த மகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ராஜா ஆதித்த சோழன் இருக்கான் பாருங்க, ஆதித்த சோழன் அவன் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கான். ஆதித்த சோழன் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கான். அவனு அவங்களுக்கும் மகன்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பையனுக்கு இவங்க இவர் ஆட்சியை கொடுக்காம சேர நாட்டிலேருந்து கல்யாணம் பண்ண கோக்கிலா நடிகளுடைய மகன் இருக்கான் பாருங்க, முதலாம் பராந்தகன், அவனுக்கு தான் ஆட்சியை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது ரெண்டு பேரும் யார் மூத்தவங்களா இருந்தால் அவங்க தான் கொடுப்பாங்க. அது யார் மூத்தவங்க நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு வரலாற்றில் இல்லை. அப்போ இவனுக்கு கொடுத்துருக்கான்ற போது இவன் தான் மூத்தவனாக இருந்திருக்க முடியும். ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் பலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் ஏன் தெரியுமா ராஷ்டிரகூட மன்னன் இவங்க சோழர்கள்ட்ட இவ்வளோ பகையாக இருந்தாங்க, அவனுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணினான். ஆனால் அந்த பொண்ணுக்கு இவன் ஆட்சி, அந்த பொண்ணுக்கு ஒரு பையன் கூட இருந்தான், அவன் பேரும் கண்டரதேவன்னு. முதலாம் ஆதித்த சோழனுக்கு இன்னொரு பையன் இருந்தான் அப்படின்னு ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. அந்த பையனுக்கு ரொம்ப டீட்டெயில்ஸ் அப்புறம் இல்லை. அப்போ அவனுக்கு பட்டம் கொடுக்கல, இவனுக்கு தான் பட்டம் சூட்டியிருக்கான். அதனால் மூன்றாம் கிருஷ்ணனுக்கு சோழனா சோழர்கள் மேலே ரொம்ப வந்து பகை வந்துடுச்சு, ரொம்ப எதி எதி எதிரி மாதிரி நினைச்சான், அவன் படையெடுத்து வந்திருக்கான் அப்படின்னு சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்களே தவிர நமக்கு அந்த ஒரு ஒரு கல்யாணம் பண்ணினா அவனுக்கு ஒரு பையன் இருந்ததுன்றதை தவிர வேறு எந்த வரலாற்று ஆதாரங்களும் இல்லாததுனால இதுக்கு நாம் சப்போர்ட் பண்ணவும் முடியலை, மறுக்கவும் முடியாத ஒரு சூழல் நமக்கு இருக்குது. சரி, இந்த கதை அந்த அதையும் சொல்கிறது நம்முடைய அந்த வரலாற்று செய்தியை சொல்கிறது நம்முடைய முக்கியமான செய்தின்றதுக்காக நான் அதையும் சொன்னேன். மூன்றாம் கிருஷ்ணன் அப்படின்ற அந்த ராஷ்டிரகூட மன்னன் படையெடுத்து வரான். அங்கிருந்து படையெடுத்து வரும்பொழுது அவனை வந்து கங்க மன்னனோட சேர்ந்து ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சுக்கிறாங்க சோழனை எதிர்க்கிறதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் என்ன படையெடுத்து வராங்க. இந்த கங்க மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் கிருஷ்ணனுக்கு மைத்துனன்.
அவன் பொண்ணை கொடுத்துருவான். பொண்ணை கொடுத்து எப்போதுமே அரசியலில் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பாகணும் அப்படின்னு போது ஒரு பெண் கொடுத்து பெண்ணை எடுத்துப்பாங்க. அப்படி தான் அவங்க நட்பாக வந்து அமைச்சு அவங்களுடைய பகையை மறக்கிறதுக்கு அவங்க பெண் கொடுத்து பெண் எடுத்துக்கிற வழக்கம் அரசியலில் இருந்திருக்கு. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு மைத்துனன் உறவு. ஸோ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து என்ன பண்ணுறாங்க, சேர்ந்து படையெடுத்து வர்றாங்க. படையெடுத்து வரும்போது இங்கே சோழருடைய படை எங்கே தங்கியிருக்கு, மௌலி கிராமத்தில் தங்கியிருக்கு. இவருடைய படை அங்கேருந்து வருது. இந்த ரெண்டு பேரும் படையும் ஒன்றா சேர்ந்து போரிட்ட இடம் இருக்குது பாருங்க, அதுதான் Thakkolam. அந்த ஊரில் தான் இப்போ நாம நின்றுட்டு இருக்கோம். எவ்வளோ முக்கியமான ஊர் பாருங்க. அந்த Thakkolam த்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு படைகளும் மோதுது. இந்த ரெண்டு படைகளும் மோதும் போது இந்த ராஜாதித்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வீரன் அவன் என்ன பண்ண, பட்டத்து யானை மேலே உட்காந்து அவன் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். அப்போ வந்து வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து அவன் வந்து இந்த மன்னனையே எய்ம் பண்ணி அவன் மேலே வந்து அம்புகள் பாய்த்து அவனை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்முடைய வரலாற்று ஆதார நூல்கள்லாம் என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் மிகப்பெரிய வீரன் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான், இவனை எப்படி இவன் இறந்து போனான் அப்படின்னா எதிரி வந்து நேரடியாக சண்டை போடலை, மறைந்திருந்து தாக்கினான்னு தான் சொல்லுவாங்க. அப்படி தானே? அப்படி நம்முடைய வரலாற்று ஆவணங்கள் அப்படி வந்து நம்ம அது வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று ஆவணமாக இருக்காது. இதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் இருக்கிற ஆவணத்தை வச்சு கெஸ் பண்ணி எழுதுறது தான் இது, அப்படி தான் இருக்கணும்ன்ட்டு. ஆனால் அவங்களுடைய அது அவங்களுடைய ஆதார் ஆதார நூல்கள் இருக்குது பாருங்கள், ராஷ்டிரகூடாஸ் அண்ட் கங்காஸ். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அவன் அவனை வந்து நாங்கள் போரில் நேரடியாக அவனை வந்து போரிட்டு நாங்கள் கொன்றோம்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூதுகன் அப்படின்றவன் வந்து அவன் அவன் எய்த அம்புல தான் வந்து ராஜாதித்தன் உயிர் துறந்திருக்கான் அப்படின்றது நமக்கு தெரியுது. இதை என்ன பண்ணுறாங்க, அவன் வந்து ராஜா அந்த ஆணை மேலேருந்து சண்டை போட்டு அவன் வந்து இறந்து போயிடுறான். அவன் பேர் வந்து ஆணை மேல் துஞ்சன தேவர் அப்படின்னு அவனுக்கு பேரெல்லாம் வச்சுட்டாங்க. அந்த படை தோற்று போயிடுது. தோற்று போன உடனே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதி தொண்டை மண்டலத்துடைய முக்கியமான சில பகுதிகள் எல்லாம் சோழர் வசம் இருந்த தொண்டை நாட்டு பல பகுதிகள் எல்லாமே ராஷ்டிரகூட மன்னர்களுடைய வசம் போயிடுச்சு. அப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் கன்னரதேவன் கல்வெட்டு, கன்னரதேவன் கல்வெட்டு. ஜம்பைக்கு போனால் ஜம்பைக்கு போனால் அந்த பாறையெல்லாம் கன்னரதேவன் கல்வெட்டு. இங்கே வந்து த காஞ்சிபுரத்தில் கன்னரதேவன் கல்வெட்டு, நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா திருவொற்றியூரில் கன்னரதேவனுடைய கல்வெட்டு, இப்படி பல ஊர்களில் கன்னரதேவனுடைய கல்வெட்டுகள்லாம் நமக்கு ஏராளமாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அப்போ இந்த பகுதி எல்லாமே கன்னரதேவன் வசம் போயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ அந்த காலகட்டத்தில் என்னாச்சு, இப்போ இப்போ நம்ம வந்து இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். வெள்ளங்குமரன் இப்போ சொன்னோம் இப்படிதானே, சேர நாட்டிலேருந்து ஒரு பெரிய படை தளபதி சோழ நாட்டுக்கு வந்து மன்னர்களோடு நல்லா பழகி, அதுவும் இளவரசனோட நல்லா பழகி, அவனுக்கு கைட் அண்ட் ஃபிலாசபராக இருந்து, அவனுக்கு ஃப்ரெண்டாக இருந்து, அவனுக்கு படைத்தளபதியாக மாறி எல்லாமாக அவன் இருக்கிறான். அப்படி அப்படி இருக்கும்போது அந்த படைத்தளபதி இப்போ உயிரோட இருக்கிறான். அவன் இறந்து போயிட்டான் பார்த்தீங்களா, அந்த பகுதியெல்லாம் அவன் பக்கம் போயிடுச்சு பார்த்தீங்களா. படை படைத்தளபதி உயிரோட இருக்கிறான். எப்போதுமே உனக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் நமக்கு தெரியும், இந்த பாடி கார்ட்ஸ் இப்போ வரைக்கும் கூட அந்த பாடி கார்ட்ஸ் மெயின் பண்ணுறாங்க. ஒரு இன்றைக்கி ஒரு ஒரு சிஎம்மாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி பிஎம்மாக இருந்தாலும் சரி, ராஷ்டிரபதியாக இருந்தாலும் சரி, அப்போ அவங்க சுற்றி ஒரு வந்து வந்து ஒரு ஒரு வளையம் இருக்குது, அப்படின்னா பாதுகாப்பு வளையம் இருக்குது. அவங்க உயிர் போனால் தான் அவங்க தாண்டி தான் போய் சிஎம்ஐயோ பிஎம்ஐயோ ராஷ்டிரபதியோ பார்க்க கொல்ல முடியும், அவங்கள அட்டாக் பண்ண முடியும், டச் பண்ண முடியும். ஆனால் இவங்க இங்கே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி உயிரோடு இருக்காங்க, இவன் மட்டும் இறந்துருக்கான். அப்போ என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னு அது வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நமக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னு திருவொற்றியூரில் ஒரு கல்வெட்டு இருக்கு.
திருவொற்றியூரில் கல்வெட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் உள்ள கல்வெட்டுலாம் ஒரு ஒரு நல்ல ஒரு தோட்டம் மாதிரி, நல்ல ஒரு பூங்கா மாதிரி அமைச்சு அதில் நட்டு வச்சுருக்கிறாங்க. நான் என்னுடைய மாணவர் சுபா கூட ஒரு தடவை வந்தாங்க. நான் இப்போ மாணவர்களுக்கு அந்த கொஞ்சம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதை பற்றி அந்த கல்வெட்டை பற்றி விளக்கி சொல்லிட்டு போனேன். அந்த கல்வெட்டு யாருடைய கல்வெட்டுனா கன்னரதேவனுடைய கல்வெட்டு. கன்னரதேவன் இருக்கான் பாருங்க, அவனுடைய கல்வெட்டை வந்து ஜெயிச்சிட்டான்ல, ஜெயிச்ச உடனே இந்த பக்கத்தில் அவனுடைய ஆட்சிகள் வந்துடுச்சுல்ல, அவனுடைய கல்வெட்டு அங்கே இருக்குது. அப்போ அந்த கல்வெட்டில் என்ன இருக்குன்னா, முதல் பகுதி கொஞ்சம் சான்ஸ்கிரிட்டில் இருக்கும், அப்புறம் வந்து தமிழில் இருக்கும். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வெட்டில் இந்த ராஜாதித்தனுடைய படைத்தலைவன் வெள்ளங்குமரன் இருக்கான் பாருங்க, அவன் எப்பேற்பட்ட வீரன் தெரியுமா, அவனுக்கு அப்பா யார் தெரியுமா, அவன் வந்து அந்த சேர நாட்டில் அவனுடைய அவன் அவனுடைய எந்த மாதிரி அவங்க பொசிஷனில் இருந்தாங்க தெரியுமா, எவ்வளோ ஒரு பவரில் இருந்தாங்க தெரியுமா, எவ்வளோ பெரிய அறிவுடைமையாக இருந்தாங்க தெரியுமா, எவ்வளோ பெரிய ஃபிலாசபராக இருந்தாங்க தெரியுமா, அவ்வளோ அறிவுள்ள ஒரு குடும்பத்தில் பிற ராஜசேகரன்ற அப்படின்றவருடைய குடும்பத்தில் பிறந்த இந்த வெள்ளங்குமரன் அவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தான், அவ்வளோ பெரிய ஒரு போர் வீரனாக இருந்தான், அவ்வளோ பெரிய பண்புள்ளவனாக இருந்தான். அவனை பற்றி புகழ்ந்து சொல்லுது. அப்படிப்பட்ட புகழ்ந்துள்ள அந்த அந்த வெள்ளங்குமரன் சோழ நாட்டுக்கு வந்து அந்த இளவரசனுக்கு வந்து அவன் வந்து ஒரு வந்து படைத்தலைவனாக இருந்தான், அவனுக்கு பாதுகாவலனாக இருந்தான். அந்த பாதுகாவலனாக இருந்து அந்த வெள்ளங்குமரன் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே ஊரில் இருக்கும்போது அப்போ தான் வந்து ராஷ்டிரகூட மன்னன் படையெடுத்து வந்தான். ராஷ்டிரகூட மன்னன் படையெடுத்து வரும்போது அவனோட போரிட்டு நம்முடைய அந்த அந்த சோழ இளவரசன் இறந்து போகும்போது இந்த வெள்ளங்குமரன் அவன் பக்கத்துல இருந்து காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அந்த கல்வெட்டு சொல்லுதுங்க, அவன் பக்கத்தில் உட்காந்து அவனால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அப்போ மன்னன் இறந்து, இளவரசன் இறந்து போயிட்டாரு. இவனுக்கு அந்த சோகம் தாங்காம, அந்த சோகம் வெள்ளங்குமரனால தாங்க முடியாம பல புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போகிறான். அப்படி காசிக்கு போகிறான். காசியில் போய் குளிச்சுட்டு அங்கேருந்து மனசு தாங்காமல் அங்கேருந்து நேராக திருவொற்றியூருக்கு வரான். திருவொற்றியூருக்கு வந்தவொடனே திருவொற்றியூரில் ஒரு கோயில், திருவொற்றியூர் நாலஞ்சு கோயில் இருக்குது. அதில் ஒரு கோயிலில் வந்து என்ன பண்ணுங்க, அந்த ஒரு மடம் இருக்குது. அந்த மடம் பேர் என்ன தெரியுமா? கஹா அப்படின்னா குகைன்னு அர்த்தம். இந்த மடம் இன்னைக்கு பார்க்குறோம் நம்ம, நிறைய மடங்கள் அப்படின்னு மடம் மடம்ன்ற பேரில் நிறைய மடங்கள் இருக்குது. ஆனால் சில மடங்கள் மட்டும் குகை அப்படின்ற பேரில் வழங்கும். அப்போ அதுக்கு இதுக்கு சில வித்தியாசம் இருக்குது. அதை பற்றி நான் வந்து ரிசர்ச் பண்ணி ஆர்டிகல் எழுதியிருக்கேன். அதை வந்து இன்னொரு தடவை பார்த்துக்கலாம். இப்போ அந்த குகை அப்படின்ற பேரில் வந்து ஒரு மடம் இருக்குது. அந்த குகையினுடைய குகைன்ற மட இருக்கிற அந்த மடத்துக்குடைய மடாதிபதி யார் தெரியுமா? நிரஞ்சன குரு. நிரஞ்சன குரு தான் அந்த குகை என்ற மடத்தினுடைய மடாதிபதி. அந்த அந்த கல்வெட்டு அங்கே இருக்குது. அந்த கல்வெட்டு அந்த அந்த குகையும் அந்த மடாதிபதியும் இருக்கக்கூடிய காலம் யாருடைய காலம் தெரியுமா? கம்பவர்மன், பல்லவ மன்னன் கம்பவர்மனுடைய காலம். ஸோ கம்பவர்மனுடைய கல்வெட்டில் தான் இந்த மடாலயத்தை பற்றியும் அந்த தல அந்த மடாலயத்தில் இருக்கிற அந்த மடாதிபதி நிரஞ்சன குரு பற்றியும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிரஞ்சன குரு மடாதிபதியாக இருக்கார். அங்கே இருந்து வர்றான் நம்முடைய வெள்ளங்குமரன். வெள்ளங்குமரன் நேராக வந்து நிரஞ்சன குருவை வந்து வணங்கி, ஐயா நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து இந்த போர்க்களத்தில் நான் வந்து மன்னன் கூட நான் இல்லை, அவர் இறந்து போயிட்டார், அதனால் எனக்கு மனசு உளைச்சல் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆனால் நான் வந்து இந்த புண்ணிய தலங்கள்லாம் வெளியே நாடிட்டு நான் வர்றேன். இப்போ நான் துறவு வாழ்க்கையை நான் மேற்கொள்ள போகிறேன். எனக்கு அந்த கில்ட்டி, எனக்கு வந்து ரொம்ப கில்ட்டி கான்சியஸ்லாம் சொல்லுவாங்க நம்மெல்லாம், அந்த மாதிரி எனக்கு வந்து எனக்கு ரொம்ப அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது, எனக்கு துன்பமான ஒரு மனநிலை இருக்குது. அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய தலைமையில் உங்களுடைய குருவாக ஏற்றுக்கிட்டு நான் வந்து துறவு வாழ்க்கை வாழ்றேன். சரின்ட்டு அவனுக்கெல்லாம் இவர் வந்து துறவி ஆயிடுறார்.
வெள்ளங்குமரன் துறவியாயிர். துறவியார் அந்த மடத்திலே அவர் இருக்கிறார். அப்புறம் மடத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, இந்த கல்வெட்டு அந்த இப்போ நான் அங்கே அங்கே ஒரு கல்வெட்டு, இந்த கல்வெட்டு இந்த செய்தியெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்னா அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு என்ன செய்தியை சொல்ல வரும்பொழுது பாஸ்ட் விஷயத்தெல்லாம் சொல்லுது அப்படின்றது தான் நமக்கு முக்கியம். இந்த வெள்ளங்குமரன் இந்த கோயிலில் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வழிபாடுகள் நடக்குது. அந்த அந்த திருவொற்றியூர் கல்வெட்டுடைய கல்வெட்டு சொல்லக்கூடிய அந்த கோயிலுடைய வரலாறும் கோயிலில் நடந்த நடவடிக்கைகளும், அரசியல் நடவடிக்கையாக இருக்கட்டும், சமூக நடவடிக்கையாக இருக்கட்டும், இந்த சமய நடவடிக்கையாக இருக்கட்டும், மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, நான் தேவரடியார் என்ற நடன பெண்களுடைய அந்த நடவடிக்கைகள், இதெல்லாம் ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. நம்ம தஞ்சாவூர் கோயிலை பற்றி சொல்கிறோம், அதுக்கு நிகராக அதை விடவும் வித்தியாசமான கல்வெட்டுகள் உள்ள ஊர் தான் வந்து பார்த்திங்கன்னா திருவொற்றியூர். அந்த திருவொற்றியூரில் அந்த அந்த ஊரில் இருக்கிற அந்த அந்த இறைவனுக்கு வந்து இவன் என்ன பண்ணுறான், நிறைய தானங்கள்லாம் கொடுத்து குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு, இவன் பிறந்த அன்னைக்கு, இவன் பிறந்த டேட் எனக்கு வந்து மட்டும் மறந்து போச்சு, எனக்கு திடீர்னு நான் பேசுகிறதுனால, ஒரு இவனுடைய பிறந்த அன்னைக்கு வந்து குறிப்பிட்ட சில பூஜைகள்லாம் நடக்கணும், சில வந்து அந்த மாதிரி என்னென்ன மாதிரியான படையல்கள்லாம் நடக்கணும், என்னென்ன மாதிரியான அபிஷேகங்கள் பூஜைகள்லாம் நடக்கணும், இந்த மாதிரி பெண்கள்லாம் நான் நடனம் ஆடணும், அந்த பற்றியான விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு இவன் வந்து என்ன பண்ணுறான், சில பொருட்கா இரநூத்தி நாற்பது பொற்காசுகள், எவ்வளோ பொற்காசுகள், அதெல்லாம் எனக்கு இந்த நம்பர் மட்டும் மறந்து போச்சு திடீர்னு பேசுகிறதுனால. அந்த நம் அதான் அந்த பொற்காசுகள்லாம் இவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த கோயிலுக்கு தானமாக கொடுக்குறான். யார்? இந்த வெள்ளங்குமரன். அதை பற்றி சொல்ல வரும்பொழுது தான் அவருடைய எத்தனை History சொல்லியிருக்காங்க, புரியுங்களா? அந்த கல்வெட்டு அங்கே இருக்குது. நான் வந்து என்ன பண்ணுறேன், யூஸ்வலாக என்னுடைய மாணவர்களெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு சோழ நாட்டு வரலாறுலாம் பற்றி சொல்லிவிட்டு இந்த வரலாறை சொல்லும் பொழுது இந்த கல்லை காமிச்சு இந்த வரலாறுலாம் சொல்கிறது நமக்கு வழக்கம். அந்த வெள்ளங்குமரனை பற்றி சொல்லும் பொழுது அந்த வெள்ளங்குமரனும் ராஜாதித்தனும் வந்து தங்கி இருந்து சண்டையிட்ட இடம் இந்த Thakkolam. இந்த Thakkolam தான் வந்து நமக்கு வந்து முதலாம் ராஜாதித்தனுடைய அந்த மாதிரி உயிர் பிரிஞ்சிருக்கு. வெள்ளங்குமரன் அப்போ பக்கத்தில் இல்லை. இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த வெள்ளங்குமரனை வந்து இவன் வந்து ஒரு ஸ்பையாக இருந்திருக்கான் அப்படி சந்தேகப்பட்டிருக்காங்க. இவன் ஒரு ஸ்பை பின்னா போருக்காக அங்கே வந்து உட்காந்துருக்கான், முக்கியமான போர் நடக்கும்போது இவன் மட்டும் எப்படி எங்கே போனான் அப்படின்னு சில வரலாற்று ஆசிரியர்கள் ஸ்பைன்னு கூட சொல்லியிருக்காங்க. அது சில வரலாற்று ஆசிரியர் சத்தமாக மறுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டுமே இருக்குது, இந்த ரெண்டுமே இருக்குது. இது எப்படின்றத போக போக நம்முடைய ஆய்வுகள்லாம் தெளிவுபடுத்தணும் நம்ம. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சான்றுகளை வச்சு நம்ம வந்து சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் நிறைய வரலாற்றுகள் இருக்குது. அதையெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சு இது எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஆய்வுக்கு நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஆய்வை இதோடு விட்டுறக்கூடாது, அப்படி தானே? இந்த விஷயங்களை விட்டுறக்கூடாது. ஸோ இதை பற்றி நான் வந்து இன்னொரு குரூப்போடு நான் போய் பேசும்போது அந்த குரூப்பில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ஹிந்து ரிப்போர்ட்டர் ஹிந்து ரிப்போர்ட்டருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு அவர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி அந்த ஃபோட்டோவெல்லாம் கேட்டு அந்த விஷயத்தெல்லாம் கேட்டு ஹிந்துவில் கூட வெளியே வந்திருக்கு அந்த செய்தி. ஸோ அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு, அவருக்கு அந்த செய்தியெல்லாம் அதில் வெளியே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்திகளை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாம் நடந்ததுக்கு முக்கியமான ஊர் இந்த ஊர். அந்த ஊரில் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா எங்களுக்கெல்லாம் படுது.